ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்துட்டேன். மணி என்ன மூணு மூணு ஆயிட்டா நான் ஓடி வந்துடுவேன் உங்களுக்காக. இன்றைக்கி என்ன வீடியோ கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இன்றைக்கி என்ன தெரியுமா, என்னோட சிஸ்டர்ஸ்லாம் ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் இந்த உறவுகளை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுனே தெரியல, அதை மட்டும் எவனாவது சொல்லி கொடுத்தா நல்லா இருக்கும் சிஸ்டர், நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அவங்களுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. உறவுகளால் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? ஃபீலே பண்ணாதீங்க. இப்போது ஒரு கழுகு இருக்குன்னு வைங்களேன், கழுகு வந்து உயரமாக பறந்துக்கிட்டே இருக்குமா. ஆனால் அது கூட சேர்ந்து எதுவுமே பறக்காதான். ஏன்னா தெ எல்லா பறவைகளுக்கும் தெரியுமா கழுகு வந்து உயரமாக பறக்குதுன்னு. ஆனால் அந்த காக்கா காக்கான்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த காக்கா என்ன பண்ணுமா, டேய் நீ மேலேடா பறக்கிற, இருடா உனக்கு மேலே நான் பறந்து காட்டுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு மேலே மேலே ஏறுவாங்களாம். ஏறும்போது கொஞ்சம் நேரத்தில் அப்படின்னு இழைச்சிருமா. என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து மூச்சு வாங்கிருமா. அதுக்கப்புறம் முடியாமல் மூச்சு திணறி கீழே இறங்கிருமா. ஆனால் கழுகு வந்து எதையுமே கண்டுக்காமல் அது பாட்டு கம்முன்னு மேலே ஏறுவாங்களாம். ஸோ அதனால் இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னீங்கன்னா, நம்ம வந்து கழுகு மாதிரிங்க, யாரோட இதையும் காதில் வாங்கவே கூடாது. நீ இப்படித்தானா அப்படித்தானான்னு பேசினா கூட ஓ ஆ நான் அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு போய்கிட்டே இருக்கணும். நம்மளை பார்த்து பேசிக்கிட்டு நம்ம கூடவே வந்தாங்க, நம்ம அளவுக்கு வந்து வர முடியாமல் பாதியில் இறங்கிடுவாங்க. அதான் சொல்லுவாங்க, அந்த சில்லறைகளை வந்து தன்னால் செதறி வரும், ரூபா நோட்டு வந்து செதறவே செய்யாது. ஸோ அதனால நீங்கள் வந்து கழுகு மாதிரியே இருந்து பாருங்களேன், தன்னால் வந்த காக்காக்கள்லாம் ஓடி போயிடும். ஓகேவா? உண்மைதானா இல்லையா நீங்களே சொல்லுங்கள். கடவுள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக நம்மகிட்ட வந்து கஷ்டத்தை வந்து இறக்கி விட மாட்டார். அதுக்கு பதிலாக சைடில் ஒரு கேப்பில் ஒரு ஆளை விடுவார். அவர் யார்? நம்மளோட சொந்தக்காரங்க. அவங்க தான் நமக்கு வந்து சூப்பராக சர்வீஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. நம்மளை எப்படிலாம் கஷ்டப்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் கஷ்டப்படுத்திட்டு போவாங்க. அச்சச்சோ, ஒரு விஷயம் மறந்துட்டேனே, என்னங்க வீடியோக்குள்ளே வர வந்துட்டோம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுன்னா ஃபஸ்ட்டு subcribe பண்ணிக்கோங்க, like கும் பண்ணிக்கோங்கப்பா. பக்கத்தில் இருக்க அந்த ஹைப்பு ஹைப்புன்னு ஒன்று இருக்குது, அதையும் கொஞ்சம் பண்ணி விடுங்களேன், சரிங்களா? சரிங்களா? இப்போ அடுத்து நீங்கள் கமெண்ட்டும் பண்ணியிருக்கேன், நம்ம கமெண்ட்டில் வாங்க பழகலாம். இப்போ வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இவங்க எப்படின்னா நம்ம நல்லா இருந்தோம்னு வைங்களேன், அவங்களுக்குலாம் வயிறு சும்மா காந்த மாதிரி எரிஞ்சுக்கிட்டே இருக்குமா. ஐயோ இவன் எப்படி நல்லா இருக்கிறான், என்ன பண்ணுனா, எதை செஞ்சு முன்னேறினா, இப்படி யோசிச்சுட்டே இருப்பாங்களாம். அதுவே நம்ம கஷ்டப்பட்டோம்னு வைங்களேன், அங்கே பற்றியா எவ்வளோ கஷ்டம், அவள் பண்ண திமிருக்கு தான் கஷ்டப்படுறா. இப்படி அதாவது நம்ம வாழவும் கூடாது, சாகவும் கூடாது. சொல்லப்போனால் அதே தான், இங்கேயும் போகக்கூடாது அங்கேயும் போகக்கூடாது. அப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து நம்மளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கஷ்ட காலத்தில் நம்மளை வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறது யார்? அவங்க தான் இருப்பாங்க. ஆனால் அந்த கஷ்டம் வர்றதுக்கு காரணம் யார்? அதுவும் அவங்க தான், வேறு யாருமே கிடையாது. அவங்களால மட்டும்தான் அது முடியும். ரொம்ப ரொம்ப பாசத்தை காட்டிட்டு டபக்குன்னு எதிரி மாதிரி மாறுவாங்க பாருங்கள். அது என்ன ஏதுன்னு கூட புரியாது. இதுலலாம் நான் ரொம்ப அடி வாங்கியிருக்கேன் இந்த விஷயத்தில். ஏன்னா நான் பாசம் காட்டினேன்னா கண்ணு மூக்கே தெரியாமல் காட்டிடுவேன். காட்டிட்டு நம்ம ஏதாவது ஒரு வார்த்தை சின்னதாக நம்ம ஏதாவது பேசியிருப்போம், அது வந்து அவ்வளோ பெரிய விஷயமா கூட இருக்காது. சாதாரணமாக சின்ன இத்தினூண்டி வார்த்தை தான் பேசியிருப்போம். அதை ஒரு பெரிய விஷயமா நினச்சி அவ்வளோ பெரிய விஷயமா நினச்சி நம்ம கூட சண்டை போட்டு பரம எதிரி மாதிரி நம்மளை ட்ரீட் பண்ணுவாங்க பாருங்கள். அதெல்லாம் தாங்கிக்கக்கூடிய சக்தியே நமக்கு இல்லைன்னே சொல்லலாம். நான்லாம் அதை நினச்சி ரொம்பவே நொந்து போகிற ஆள்.
அதனால் இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா, பாசத்தை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன். போதும்பா நீ பாசம் வச்சது பாயாசம் வச்சதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன நானே இப்போ வந்து சமாதானம் கொடுத்து தட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். போதுண்டி போதும் போதும், நீ பட்ட பாடலாம் வாயை மூடிட்டு பேசாட்டி இரு அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு ஆகிட்டேன். ஸோ அதனால் ரொம்ப பாசம் காட்டி ஏமாத்துறவங்கள நீங்கள் அதாவது எப்படி சொல்கிறது, ரொம்ப பாசம் காட்டுறவங்கள நீங்கள் வந்து நம்புங்க. ஆனால் அதையே யார்கிட்ட காட்டணும் அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் யோசித்து செய்யுங்க, சரிங்களா? யார்கிட்டையுமே நீங்கள் அதிகமாக பாசம் காட்டாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம கண்ணீர் விட்டு அழும்போது யாருமே துடைக்க வரவே மாட்டாங்க. இது உண்மையாக பொய்யா நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் இப்போ கண்ணீர் விட்டு அழுவுறீங்கன்னு வைங்களேன், எவனாவது ஒருத்தன் துடைக்க வரட்டும் பார்ப்போம். கவலையாக இருக்கும்போது எவனாவது துடைக்க வரட்டும், ஆஹா வரவே மாட்டான். ஆனால் தப்பு மட்டும் பண்ணி பாருங்களேன், எனக்கு தெரியும் இவன் இந்த தப்பு பண்ணியிருப்பான்னு, எனக்கு அப்போவுமே தெரியும் இவன் திமிர் பிடிச்சவன்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு வண்டி கட்டிட்டு ஓடி வந்துடுவாங்க நம்மளை திட்டுறதுக்குன்னா மட்டும். இதே நம்ம கஷ்டப்படுறோம்னு சொல்லி பாருங்க, போய் உள்ளைங்க ஒன்றுமே வராது. எந்த உறவு வந்து முக்கியம் எந்த உறவு வந்து முக்கியம் இல்லைங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும், அவங்க வந்து முடிவு பண்ணக்கூடாது. அப்படி அவங்கள வந்து நீங்கள் முடிவெடுக்க சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல வந்து ஜீரோ ஆயிடுவீங்க. ஸோ அதனால் யார் நம்மளை கை விட்டாலும் சரி, நம்மளை நம்ம கை விடாமல் இருக்கணும். இதுதாங்க ரொம்ப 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 மஸ்ட்டு, சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் நல்லா யோசிக்க வேண்டியது என்னது, நம்மளை நம்ம தான் முடிவு பண்ணணும், ஓகேவா? சில உறவுகள் வந்து இருக்காங்க, நம்ம மேலே ஈஸியாக வந்து பழியை போட்டு போயிட்டே இருப்பாங்க. போகிற போக்கில் நம்ம மேலே தூக்கி போட்டே போகிறது, சூ நாய் அப்படிங்கிற மாதிரி நம்ம மேலே பழிய தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அதே பழி அவங்கள வந்து சுமக்க சொல்லி பாருங்க, போய் உள்ளைங்க புழுக்குவல் மாதிரி அப்படியே துடிச்சு போயிடுவாங்க. அப்போ நம்ம மட்டும் என்னது துடிக்க மாட்டோமா? அதெல்லாம் அதை யோசிக்கக்கூடிய பழக்கமே அவங்களுக்குலாம் இருக்காது. ஸோ அந்த மாதிரி உறவுகள்கிட்ட இருந்து நீங்கள் கொஞ்சம் வந்து தள்ளியே இருங்க. இந்த உலகத்தில் நல்லவங்க கெட்டவங்கன்னு யாரையுமே ஃபஸ்ட்டு பார்க்கவே கூடாதுங்க. ஏன்னா எல்லார்ட்டையுமே பழகுங்க, ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக பழகுங்க, ஓகேவா? எல்லார்ட்டையும் நான் வந்து வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு சொல்லிட்டு போய் பழகுனீங்கன்னா, நீ பால்லாம் இல்லை நீ கல் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நம்மளே ஏமாற்றிடுவாங்க. ஸோ அதனால் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பாதீங்க. எல்லார்ட்டையுமே பழகுங்க, எல்லார்ட்டையுமே பாசம் காட்டுங்க. ஆனால் நல்லதை மட்டும் எடுத்துக்கோங்க, கெட்டதை டபக்குன்னு விட்டுருங்க. ஆறோ குளமோ எதுக்குள்ளேயோ இருக்கிறோன்னு வைங்களேன், ஒரு தெரியாமல் நம்ம வந்து விழுந்துட்டோம், அதுலேருந்து எந்திரிச்சு வர்றதுக்கு நம்ம தான் யோசித்து நீந்தி வரணும். எவனாவது என்னை வந்து காப்பாற்றுவான்டா, நான் கொஞ்ச நேரம் இப்படியே முங்கிக்கிட்டே கிடக்கிறேன்டா, நான் இது செத்து செத்து விளாடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் படுத்து கிடந்தீங்கன்னா ஒருத்தனும் வந்து காப்பாற்ற மாட்டான். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து முன்னேறணும்னு நினச்சிங்கன்னா நீங்களே நீந்தி நீந்தி வர பழகணும். கையை காலை அசைச்சாதான் நம்மளால் நீந்த முடியும். அப்படி நீங்கள் நீந்தி வந்தால் மட்டும்தான் நீங்கள் அதுலேருந்து எந்திரிச்சு உயிரோடவே வாழ முடியும். நம்ம கப்பு முக்கியம் பிகிலே அப்படிங்கிறத விட நம்ம உசுறு முக்கியம் பிகிலேன்னு சொல்லிட்டு நம்மளை நம்மளே காப்பாற்றிக்கணும். சிலருக்கு வந்து நம்மளை வந்து ரொம்ப பிடிக்கும், சில பேருக்கு வந்து நம்மளை பிடிக்கவே செய்யாது. நம்ம பேரை கேட்டாலே அலர்ஜியை பண்ண மாதிரி ஆவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? பிடிச்சவங்களெல்லாம் விட்டுருவோம். பிடிச்சவங்கள என்ன செய்வோம்? விட்டுருவோம். பிடிக்காதவங்கள பிடிச்சி நம்ம மண்டையில் ஏற்றிக்கிடுவோம். ஏன் அவனுக்கு பிடிக்கல, ஏன் அவளுக்கு பிடிக்கல, நம்ம என்ன பண்ணணும், என்ன காரணத்துக்காக அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு மண்டையில் ஏற்றி ஏற்றி பைத்தியம் ஆகுறது. இதுக்கு பேர் என்ன தெரியுமா? அரக்கிருக்குன்னு அர்த்தம். சொல்லப்போனால் உண்மை அதுதாங்க. முழுக்கிருக்காலாம் ஆக மாட்டோம், அரக்கிருக்காயிருவோம்.
எப்படின்னா அதையே போட்டு யோசிச்சுட்டே இருக்கிறது. ஏன் நமக்கு பிடிக்க மாட்டேங்குது, அவ- அவங்களுக்கு ஏன் நம்மளை பிடிக்கல நம்மளை பிடிக்கலன்னு யோசிக்கிறது. அவங்களுக்கு பிடிக்கலன்னு உட்காந்து யோசிக்கிறதை விட நம்ம வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்கு போயிடலாம். இவங்க எப்படி தெரியுமா, உறவென்று சொன்னால் நீதானே அப்படின்னு சொல்லிட்டு அலையிறது. ஏன் இவங்க மட்டும்தான் உறவுகளா? நமக்கு நம்மளை வந்து அவங்களுக்கு பிடிக்கலன்னு தெரிஞ்சோம் ஏன் பிடிக்கல ஏன் பிடிக்கல நம்ம பைத்தியம் பிடிச்ச மாதிரி அலையிறதை விட நம்மளை வந்து ரொம்ப பேருக்கு பிடிச்சிருக்கும் பார்த்தீங்களா, அவங்க கூட போய் இருக்கிறதா பெஸ்ட்டு என்னைய பொறுத்த வரைக்கும். ஓகேவா? ஏன்னா நான் இந்த பழக்கத்துல இருந்துலாம் இப்போ தான் மீண்டு வந்திருக்கேன். இப்போ தான் எனக்கு என்னமோ புத்தி வந்திருக்குன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட்டு, நம்மளை தேடாமல் விட்டுட்டோன்னு வைங்களேன், நம்மளே சரியாயிருவோம். ஆனால் அவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு வருவாங்க. அதாவது கொஞ்ச நாளைக்கு நம்ம மேலே பேசவே மாட்டாங்க. நான் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பாசம் வைக்கிறேன் பாயாசம் வைக்கிறேன்னு சொல்லிட்டு வருவாங்க பாருங்க. அப்படியே காத்தோட ஒன்று வைக்கலாம் அப்படின்னு நமக்கு வந்து தோணும். ஆனால் நம்ம செய்ய முடியாது. என்னதான் இருந்தாலும் நம்மளோட சொந்தக்காரங்கள்ல அப்படின்னு நம்ம நினச்சிக்கிடுவோம். ஆனால் பஸ் பெஸ்ட் என்னன்னு சொல்றதுடா, அவங்கள மட்டும் ஃபஸ்ட்டு நம்பாதீங்க. அவங்களெல்லாம் தயவு செஞ்சு நம்பவே நம்பிடாதீங்க. ஏன்னா இவங்க வந்து நம்மளை வந்து வாழவும் விட மாட்டாங்க, சாகவும் விட மாட்டாங்க. ரெண்டாம் கட்டம்னா நம்மளை நிற்க வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதாவது எப்படி எப்படி சொல்கிறது, நம்ம வந்து நல்லாவும் இருந்துடக்கூடாது, நாசமாகவும் போகக்கூடாது. ரெண்டுக்கு நடுவில் இருந்தால் அவங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும் அப்படி நினைப்பாங்க. ஸோ அப்படி நினைக்கிறவங்கள வந்து நீங்கள் கண்டுக்காமல் விடுறது தான் நீங்கள் செய்கிறது உங்களுக்கு செய்கிற நன்மை அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். நம்ம இருக்கிற இடத்துல இன்னொருத்தர் இருக்கும்போது அந்த இடத்துல இருந்து நம்ம வந்து விலகிக்கணும். நல்ல மண்டையில ஏற்றிக்கங்க. நம்ம இருக்கிற இடத்துல இன்னொருத்தர் வந்து கூட்டு வந்து அவங்க பேசிகிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன், அந்த இடத்துல நம்ம நின்னோம்னா நம்மள மாதிரி ஒரு கேவலம் வேறு எதுவுமே கிடையாது. ஸோ அந்த இடத்த விட்டு நம்ம விலகிட்டோம்னா அதுதான் நம்மளோட சுயமரியாதை. இது வந்து மைண்டாக இருந்தால் அது மைண்ட்லேயும் நிறைய பேர் இருப்பாங்க, நிஜத்துலேயும் நிறைய பேர் இருப்பாங்க. நிஜத்தில் ஒரு மூணு பேர் நின்று பேசிகிட்டு இருக்காங்கங்கும்போது இன்னொருத்தர் வந்த உடனே நம்ம ரெண்டு பேர் பேசிகிட்டு இருப்போம், இன்னொருத்தர் வந்த உடனே நம்மளை கழட்டி விட்டுட்டு அவங்க கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் நிற்காதீங்க. சரிடா பாய்டா நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூரம் நவன்றுங்க. ஓகேவா? இதே தான் நான் மைண்ட்லேயும் சொல்கிறேன். அவங்க மைண்டில் வந்து நம்மளை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறத விட இன்னொருத்தவங்க மேலே ஓவராக பாசம் வச்சிருந்தாங்கன்னா அந்த இடத்த விட்டு நீங்கள் வந்து நவன்றுங்க. ஓகேவா? நம்மளோட பெர்சனலை ஃபஸ்ட்டு சொல்லாதீங்க யார்கிட்டையுமே. அது நம்ம சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி பந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்டெல்லாம் சொல்லவே செய்யாதீங்க. ஏன்னா நம்மளோட நிலைமை நல்லா தெரிஞ்சுக்குவாங்க. அப்படியாம்மா, ஆமாம், நீ என்ன பண்ணுவ பாவம், நீ எவ்வளோ நாள் தான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்ப அப்படின்லாம் பேசுவானுங்க. அப்படியே வாயிலே கொமட்டிலே நாலு குத்து குத்தணும் போல் வந்து வரும். அப்போம்லாம் எல்லாத்தையும் நம்ம வாயை பிடுங்கி தெரிஞ்சுக்கிறது. நம்ம வாய் சும்மா கிடக்குமா? நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு நினச்சி ஆமாங்க என்னங்க செய்கிறது, ஏன் தான் ஆண்டவன் நம்மளை இப்படி சோதிக்கிறானோ அப்படின்னு நம்ம வாய் கூட மட்டும் வந்து ஏற்றி விடுவோம். நம்ம வாயில நம்ம ரெண்டு சாத்து சாத்தணும், அவள் வாயில ஒரு நாலு சாத்து சாத்தணும். அப்போனா தான் பேசாட்டு இருக்குங்க. ஓகேவா? இது எதுக்காக அப்படி சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை நல்லா த எல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க. நம்மளோட நிலைமையை ஃபுல்லாக புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வ வச்சு செய்வாங்க நம்மளை. எப்படின்னா நல்லா மட்டம் தட்டுவாங்க. ஓகேவா? இந்த மட்டம் தட்டி பேசும்போது நம்மளை வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்தும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கேர்ஃபுல்லாக இருங்க. ஆமாம்மா நீ ரொம்ப கஷ்டப்பட்ட என்ன செய்ய அப்படிங்கும்போதே நீ சொல்லுங்க, நீங்களே சொல்லிடுங்க, ஆமாம் கஷ்டப்பட்ட இப்போ அதுக்கு என்ன பண்ண, இப்போ நல்லா தானே இருக்கேன், உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் இந்த வார்த்தையை உங்கள்கிட்ட வந்து சொல்லணும்னு அவங்க வந்து கண்டிப்பாக நினைக்கவே மாட்டாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் எல்லாத்தையும் சொன்னீங்கன்னு வைங்களேன், அவங்க அதை நினச்சி நினச்சி நம்மகிட்ட சொல்லி சொல்லி குத்தி குத்தி காட்டுவாங்க. நம்ம அதை நினச்சி நினச்சி கவலைப்படணும். இது நமக்கு தேவையா? இந்த பொழப்பு நமக்கு வேணுமா? இந்த அவமானம் உனக்கு தேவையா? அப்படின்னு நீங்கள் உங்களை நீங்களே கேட்டுக்கங்க. ஓகேவா?
ரொம்ப வருத்தப்படாதீங்க. இன்றைக்கி கஷ்டப்பட்டோன்னா நாளைக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருப்போம். ஸோ ஃபீல் ஹாப்பி, ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. எவனையும் பற்றி யோசிக்காதீங்க. இந்த சொந்தக்காரங்கள்லாம் இப்படி தாயா அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கணுமே தவிர, ச்சே இந்த சொந்தக்காரங்க இருந்து நமக்கு வந்து யூஸ் இல்லாமல் இருக்காங்களே அப்படின்னு நினச்சி கவலைப்படவே செய்யாதுங்க. நமக்கு அவங்க தேவையில்லை அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா அவங்க தேவை நம்ம நினச்சி உள்ளே வந்துட்டோம்னா நம்ம பைத்தியமாயிருவோம். நல்லா யோசிச்சுக்கோங்க. என்னதான் நம்ம தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் நமக்கு ஆண்டவன் என்ன எழுதியிருக்கானோ அதுதான் நடக்கும். அதை விட்டுப்புட்டு இவனுங்க நம்ம கூட சேரலையே, அவன் நம்ம கூட சேரலையேன்னு சொல்லிட்டு நம்ம கவலைப்பட்டோம்னா இருக்கிற நாலு முடியும் பிச்சுக்கிட்டு போயிடும். இந்த முடி பிரச்சனை பெரும் பிரச்சனைடா. ஏற்கனவே ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, இதில் இந்த முடி வேற பாழா போன முடி எப்போ பார்த்தாலும் கழிஞ்சிக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களா? அதில் நானும் ஒருத்தியாக இருந்திருக்கேன். இப்போ ஓரளவு கொஞ்சம் வந்துட்டேன். இதை ஏன் இப்படி சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா முடி பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. ஜென்ஸாக இருக்கட்டும் அவங்களும் அதை தான் நினைப்பாங்க. இந்த பைக்கில் சுற்றி சுற்றி நம்ம முடியெல்லாம் போய் சொட்டையாயிட்டோமேடா அப்படின்னு நினைப்பாங்க. பொண்ணுங்க ச்சே கல்யாணத்துக்கு முன்னாடி நான் எவ்வளோ முடியோட இருந்தேன், இப்போ பாரு முடியே இல்லை, நாலு தான் இருக்குது, எலிவாள் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். ஸோ ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் முடி பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது இந்த உலகத்தில். ஸோ இப்போ நான் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்ப்பா. நம்ம டாப்பிக்கே உள்ளே வந்துடுவோம். என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன், நம்மளோட உறவுகளை வந்து நீங்கள் நம்பாதீங்க. நீங்கள் நம்ப நம்ப நீங்கள் கெட்டு போயிடுவீங்க. ஸோ எந் எவ்வளோக்கு எவ்வளோ மேக்ஸிமம் அதை விட்டு தூரம் நவள முடியுமோ நவளுங்க. அதுக்காக மொத்தமாக வந்து உறவுகளை விட்டு வெளியில் வாங்கன்னு சொல்ல மாட்டேன். நீங்கள் வந்து பேசுங்க, ஆனால் கேர்ஃபுல்லாக இருங்க, அவ்வளோதான். நமக்கும் நாளைக்கு வந்து சொல்லுவாங்கல்ல, உறவுகள் வந்து கண்டிப்பாக தேவை. ஆனால் அதுக்காக எல்லாத்தையும் உங்கள் மனசில் இருக்க அத்தனையுமே போய் எல்லாத்தையும் கொட்டி கவுத்துட்டு அதுக்கப்புறம் போய் அள்ளலாம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அள்ள முடியாது. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ கவுக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ மட்டும் கொட்டுங்க. இருக்க எல்லாத்தையும் போய் கொட்டிட்டு அப்புறமா எடுக்கலாம் நீங்கள் யோசிக்காதீங்க, அது எடுக்கவே வராது. ஓகேவா? இதுதான் என்னுடைய கன்க்ளூஷன். இப்போ வீடியோட கன்க்ளூஷனுக்கு வந்துட்டோம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க கமெண்ட்டில் பழகலாம், பேசலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸு நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையுமே சொல்லிக் கொடுக்குற ஒரே இடம் நம்மளுடைய my vlog time channel. ஓகேவா? ஓகேம்மா, வீடியோ பிடிச்சா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subcribe பண்ணுங்கள். டாட்டா, பாய்மா.